வெங்காயம் நடுவில் ஊடு பயிர் மஞ்சளா இல்லை மஞ்சள் நடுவில் ஊடு பயிர் வெங்காயமா?
இல்லை, முதல்ல மஞ்சள்.
வெங்காயம் முதல்ல மஞ்சள்.
மஞ்சள் ஆ வாங்க.
மஞ்சளில் ஊடு பயிர் தான் வெங்காயம் போடுறீங்களோ? அப்போ வெங்காயத்தில் ஊடு பயிர் மஞ்சள் கிடையாது.
இல்லை இல்லை,
விதை எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்கன்னு?
நாங்கள் திறக்கம்பி சந்தைந்த.
சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன் உங்ககிட்ட விதை இல்லையா?
இல்லைங்க, விதை இல்லை.
ஏன் விதை எடுத்து வைக்கலையா நீங்கள்?
நாங்கள் வைக்கிறதில்ல.
என்ன காரணம்? அங்கேருந்து எவ்வளோ விதை எவ்வளோ வாங்கிட்டு வந்தீங்க?
நாங்கள் அங்கே 4 ரூபாய்.
ஒரு விதை 4 ரூபா
நான் 40 ரூபாய் வருது கிலோவுக்கு.
கிலோ. எத்தனை கிலோ இதுக்கு பயன்படுத்துறீங்க?
இப்போ இதுக்கு 6 குவிண்டல் போட்டிருக்குறோம்.
6 குவிண்டாலா 6 கிலோங்களா?
இல்லை, 6 குவிண்டலு.
6 குவிண்டால் இதுக்கு.
6 குவிண்டல்.
இந்த சீசனுக்கு 2 மாதம் ஆகும்.
2 மாதத்துக்கு 60 நாள் பயிர்.
60 நாள் பயிர் அது. நட்டது வந்து 60வது நாள்.
60 நாள் 65 நாளுக்கு எடுத்துடலாம்.
சரி, இப்போ வெங்காயம் வந்து அறுவடைக்கு தயாராகிடுச்சு அப்படின்றத எதை வச்சு நம்ம கண்டுபிடிப்பீங்க? இதில்
சைஸ் வருதுங்களா, கலர் வர்றது.
எதை பார்த்தா தெரியும்?
நம்மளுக்கு இந்த மாதிரி சைஸ் வருது.
ஆ ஆ ஆ
65 நாள் 70 நாளுக்கு வந்தால் இது பிரியுது பாருங்கள்.
ஆ ஆ
சைஸ் வர்றதுக்கு தான் இது இந்த மாதிரி பிரிக்குது
ஆ ஆ
பாருங்கள். இது
சைஸ் நல்லா பெருசாக வருமோ?
வருது.
ஓகே. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ கோபியில் டிகேடிசின்னு ஒரு இயற்கை உரம் ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க, சரிங்களா?
சரி சார்.
அவங்க நம்பர் வந்து கீழே இருக்குது, அதை வேணால் உங்களுக்கு தரேன் நான்.
சரி சரி. ம்
அதை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா அவங்க வந்து நீங்கள் செயற்கையில் பண்ணாலும் உங்கள் மண்ணை வந்து அந்த ஒரே போகத்திலே வந்து இயற்கையாக மாற்றுற சக்தி வந்து அந்த டிகேடிசி உரத்துக்கு இருக்குது அப்படின்னு வந்து நாங்கள் எங்களுக்கே நாங்கள் வீடியோ போட்டோம்.
ம் ம் சரி சரி சார்.
இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு அது வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம் சார்.
உங்கள் பேர் ஊர் சொல்லுங்கய்யா.
சித்தப்பா.
என்ன ஊருங்க நீங்கள்?
காமெண்ட் பண்ணுங்க.
விவசாயம் தானே முழு நேரம் உங்களுக்கு?
விவசாயம் தாங்க.
எத்தனை ஏக்கர் நிலம் இருக்குது?
நம்மளது ஒரு 3 ஏக்கர் இருக்குது.
என்னென்ன விவசாயம் பண்ணுறீங்க?
நாங்கள் கோஸ் போடுறோம், உருளைக்கிழங்கு போடுறோம், வெங்காயம் போடுறோம், மஞ்சள், அது விட்டால் வாழை, இவ்வளோ தான் போடுறோம்.
ஒரு பேரை தான் பல பேர் பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
ஆ ஆமாம்.
மொத்தம் 3 ஏக்கருங்களா?
3 ஏக்கர்.
இது உங்கள் நிலம் தான்.
ஆமாம்.
இது எத்தனை ஏக்கர்? இது 2 ஏக்கரில் என்ன போட்டிருக்கீங்க?
இது 2.
இதில் வெங்காயம் இதை முதல்ல தடவை ஏற்கனவே போட்டிருக்கீங்களா?
இது வெங்காயம் தாங்க. இல்லை, முதல்ல போட்டிருக்குங்க.
எத்தனை தடவை இது வெங்காயம் போடுறீங்க?
இது வந்து ஒரு 3 தடவை போட்டிருக்குங்க.
3 தடவை போடுறீங்க.
ம்
வெங்காயம் நடுவில் மஞ்சளை போடுறீங்க.
மஞ்சள் உள்ளே போட்டிருக்குங்க.
வெங்காயம் நடுவில் ஊடு பயிர் மஞ்சளா இல்லை மஞ்சள் நடுவில் ஊடு பயிர் வெங்காயமா?
இல்லை, முதல்ல மஞ்சள்.
வெங்காயம் முதல்ல மஞ்சள்.
மஞ்சள் ஆ வாங்க.
மஞ்சளில் ஊடு பயிர் தான் வெங்காயம் போடுறீங்களோ? அப்போ வெங்காயத்தில் ஊடு பயிர் மஞ்சள் கிடையாது.
இல்லை இல்லை,
சரிங்க, முதல்ல மஞ்சள் தான் பண்ணியிருந்தீங்க.
முதல்ல மஞ்சள்.
சரி, ஓகே. நம்ம இந்த வெங்காயம் பற்றி பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க.
ஒரு ஏக்கரில் எத்தனை கணுவு வச்சிங்க?
நாங்கள் பண்ணால் நல்லா எடுத்தால் விவசாயம் பண்ணி ஒரு குவிண்டலுக்கு வந்து ஒரு 20 குவிண்டல் வருது.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, நடவு பண்ணும்போது இந்த இது இருக்குல்ல, விதை எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்கன்னு?
நாங்கள் திறக்கம்பி சந்தைந்த.
சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன் உங்ககிட்ட விதை இல்லையா?
இல்லைங்க, விதை இல்லை.
ஏன் விதை எடுத்து வைக்கலையா நீங்கள்?
நாங்கள் வைக்கிறதில்ல.
என்ன காரணம்?
நாங்கள் நம்ம காட்டில் எடுத்து போட்டால் வராது அப்படி சொல்கிறோங்க. அதனால நாங்கள் அது வைக்கிறதில்ல.
நீங்கள் முயற்சி பண்ணல. ஆனால் அங்கேருந்து எவ்வளோ விதை எவ்வளோ வாங்கிட்டு வந்தீங்க?
ஆமாம், பண்ணல. நாங்கள் அங்கே 4 ரூபாய்.
ஒரு விதை 4 ரூபா
நான் வந்து 40 ரூபா வருது கிலோவுக்கு.
கிலோ எத்தனை கிலோ இதுக்கு பயன்படுத்துறீங்க?
இப்போ இதுக்கு 6 குவிண்டல் போட்டிருக்குறோம்.
6 குவிண்டாலா 6 கிலோங்களா?
இல்லை, 6 குவிண்டலு.
6 குவிண்டால் இதுக்கு மகசூல் சொல்கிறீங்களா?
6 குவிண்டல்.
விதை 6 குவிண்டால் போடுறீங்க.
இல்லை, விதை 6 குவிண்டலுங்க.
விதை 6 2 ஏக்கருக்கு போட்டுறீங்க.
2 ஏக்கர்.
ஒரு ஏக்கர்னா 3 குவிண்டால் தேவைப்படும்.
தேவைப்படும்.
சரி, நடும்போது எப்படி நட்டீங்க? அப்படியே வாங்கிட்டு வந்து அப்படியே நட்டுட்டீங்களா? என்ன வேலைகள் பண்ணீங்க?
இல்லை, ஒரு வாரம் வச்சுருந்தா அது கொஞ்சம் அது வைக்கலன்னா அவர் வர்றது.
எதுக்காக? பூச்சி நோய் எதனா தாக்குதல் வருமோ?
அப்புறம் கொஞ்சம் ஒரு 8 நாள் இருந்தால் காயுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அதனால் ஒரு 8 நாளாக வச்சுருந்தேன்.
சரி, வச்சுட்டு என்ன வேலைகள் நீங்கள் அதில் பண்ணீங்க? எதனா விதை நேர்த்தி எதனா பண்ணீங்களா அதில்?
ஒன்றும் பண்ணல,
8 நாள் வந்து காய வச்சிங்க.
சும்மா அப்போ ரூம்லேயே கொட்டுட்டு அப்புறம் எடுத்துகிட்டு வந்து போட்டோம்.
வேற எந்த வேலையும் பண்ணலை.
பண்ணல,
சரி, நடும்போது எப்படி எடுத்துட்டு வந்து நட்டீங்க? அப்படியே எடுத்து நட வேண்டியதுதானே?
அப்படியே எடுத்துன்னு இருந்தேன்.
என்ன அளவில் நட்டீங்க?
3 அடி பாரு பாரு.
3 அடி பாரு. செடிக்கு செடி.
ஆமாம், ஒரு அரை அடி தூரத்துக்கு போடணும்.
ம் ம் கையிலே பண்ணிட்டீங்க.
கையிலேயே
ம் சரி, நட்ட பிறகு என்ன வேலைகள் நீங்கள் பண்ணீங்க? நட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணீங்கன்னு?
நெட்டதுக்கு நாங்கள் மருந்து அடித்தா வருது, மருந்து கலக்கு.
களைக்கு மருந்து அடிச்சிங்க. ஏன் கை களை எதுவும் பண்ணலையா?
இல்லை, ஒரு கொஞ்சம் மருந்து அடித்தா களை கம்மி வருது.
ஆ ஆ.
அப்புறம் திரும்பி உரம் போட்டோம்.
நட்டதுலேருந்து எத்தனை நாளில் களை வந்தது?
ஒரு 20 நாள் ஆகுது.
20 நாளில் களை அதுக்கு மருந்து அடிச்சிடுறீங்க.
20 நாள் 30 நாள் ஆகுதுக்கா. மருந்து அடிச்சிருவோம்.
ஆ சரி, அதுக்கப்புறம்
அப்புறம் ஒரு களை 2 களை எடுக்கணும்.
அதையும் கை களையா இல்லை அதுக்கு மருந்து அடிச்சிடுறீங்க?
இல்லை இல்லை, கை களை எடுக்கணும்.
கை களை எடுத்துடுறீங்க.
கை களை எடுத்து.
அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? உரங்கள் கொடுக்கணுமா அதுக்கு?
ஆமாம், இதுக்கு 20க்கு 20 ஆனமர்க்கு அப்படின்ட்டு அது கொடுத்துருக்கு.
என்ன மாதிரி உரங்கள் இது கொடுக்குறீங்க? ம் ம்
இப்போ 52 34 உரம் கொண்டு வந்திருக்கு. இப்போ அது போடணும்.
ம். இதெல்லாம்
ட்ரிபிள் கொடுக்கணும். இப்போ ட்ரிபிள் விட்டுறது
ட்ரிப்பில் விட்டுறீங்களோ? ஆ சரி, இப்போ இதெல்லாம் இயற்கை உரமா செயற்கை உரமா? இதெல்லாம்
அப்படின்னு நம்மளுக்கு.
கெமிக்கல் தானே இதெல்லாம்?
ஆமாம் ஆமாங்க, பண்ணலைங்க, தெரியலைங்க சார் அது.
ஏன் இயற்கையில் எதுவும் பண்ணலையா நீங்கள்? ஏன், என்ன காரணம்? ஏன் இயற்கை தெரியலையா இல்லை இயற்கையில் வருமானம் வராதுன்றதுனால செயற்கையில் பண்ணுறீங்களா?
இல்லை, நாங்கள் பண்ணல, அதை பண்ணதை கேட்டோம்,
இயற்கை பண்ணதே கிடையாது. யாரோ உங்கள் பக்கத்தில் யாருன்னா பண்ணியிருக்காங்களா? இயற்கை பண்ணுறாங்களா?
அதுவும் தெரியல சார்.
அதுவும் தெரியல. சரி, ஓகே. எப்போ உரங்க கொடுக்க ஆரம்பிச்சிங்க நட்டு?
நாங்கள் ஒரு 25 நாளுக்கு உரம் கொடுக்கணும்.
எத்தனை நாளுக்கு உரம் கொடுத்துட்டே இருப்பீங்க?
அது இப்போ ஒரு 25 நாள் கொடுத்துருக்குறேன்.
ம்
இப்போ விடணும். ஒரு 50 நாளாச்சு இது போட்டு.
ம் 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 ம்
இப்போ ஒரு உரம் கொடுத்தா அப்புறம் இன்னொரு 10 நாள் கழிச்சு இன்னொரு உரம் கொடுத்தா போதும்.
3 தடவை கொடுக்கணும்.
ஆமாம், இது 2 மாதம் இப்போ இந்த சீசனுக்கு.
எப்போ அறுவடை கிடைக்கும் அது? இந்த சீசனுக்கு 2 மாதம் ஆகும். 60 நாள் பயிர் இது.
2 மாதத்துக்கு 60 நாள் பயிர்.
நட்டது வந்து 60வது நாள்.
60 நாள் 65 நாளுக்கு எடுத்துடலாம்.
ம் சரி, இப்போ வெங்காயம் வந்து அறுவடைக்கு தயாராகிடுச்சு அப்படின்றத எதை வச்சு நம்ம கண்டுபிடிப்பீங்க? இதில்
சைஸ் வருதுங்களா, கலர் வர்றது
எதை பார்த்தா தெரியும்?
நம்மளுக்கு இந்த மாதிரி சைஸ் வருது.
ஆ ஆ ஆ
65 நாள் 70 நாளுக்கு வந்தால் இது பிரியுது பாருங்கள்.
ஆ ஆ
சைஸ் வர்றதுக்கு தான் இது இந்த மாதிரி பிரிக்குது
ஓ ஆ
பாருங்க. இது
சைஸ் நல்லா பெருசாக வருமோ?
வருது, பெருசாக வருது.
அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாம்,
ஆ இது சின்ன சின்ன வெங்காயம் தான் அது.
இது சின்ன வெங்காயம்.
சரிங்க. சரி, இல்லை பூச்சி நோய் தாக்கத்தெல்லாம் வருமா? பூச்சி நோய் எதனா வருமா அதில்?
அது மருந்து எடுக்கணுங்க. 8 நாள் 10 நாளுக்குள்ளே ஒரு மருந்து அடிச்சு ஆகணும்.
வரத்துக்கு முன்னாடி அடிச்சிருவீங்களா இல்லை வந்த பிறகு அடிப்பீங்களா?
ஆ வந்த கடைசியில நாங்கள் பார்த்துட்டு எடுக்கணும்.
வரத்துக்கு முன்னாடி வந்தால் தான் அடிப்பீங்க.
ஆ ஆ ஓ வர்றது வருதுங்க.
வருமா எப்பவுமே உண்டா அதில்?
எப்போ வேணால் 10 நாளுக்குள்ளே அடித்து ஆகணும் மருந்து மட்டும்.
எத்தனை தடவை மருந்து அடிப்பீங்க?
இப்போ நாங்கள் 4 மருந்து அடிச்சிருக்கோம் இப்போ.
எத்தனை மருந்து மொத்தம் அடிப்பீங்க? 10 மருந்து அடிக்கணுமா அதுக்கு?
இல்லை இல்லைங்க, ஒரு இப்போது 4 மருந்து வேணால் இன்னொரு மருந்து அடித்தா போதும். 5 மருந்து ஆச்சு.
சரி, இப்போ நீங்கள் இவ்வளோ மருந்து கொடுக்கீங்களா, அது விஷம் ஆகலையா? அது உடம்புக்கு கெடுதல் இல்லையா?
கெட்டதாகுதுன்னா இது வராதுங்க கொடுக்கலையாண்ணா.
இல்லை எவ்வளோ பேர் இயற்கையெல்லாம் பண்ணுறாங்களே, நீங்கள் அந்த மாதிரி முயற்சி எதுவும் பண்ணலை?
ஆமாம். ஆ பண்ணலைங்க பண்ணல நாங்கள் பண்ணலைங்க பண்ணல.
இனிமேல் முயற்சி பண்ணுவீங்களா? பண்ணல. முயற்சி பண்ணுவீங்களான்னு கேட்குறேன்.
ம்
இனிமேல் பண்ண ஐடியா இருக்கான்னு கேட்குறேன்.
சார் அது பண்ணுறதுக்கு அது நல்லா வரதா அப்படின்னு தெரில நம்மளுக்கு.
தெரியல.
இது வந்து நல்லா வரதா அப்படின்ட்டு ஒரு கன்ஃபார்மு.
நல்லா வருது.
அதனால இதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு போயிருக்கேன்.
சரி சரி. இப்போ இதுக்கு இது வரைக்கும் வந்து எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க இதில்? 2 ஏக்கருக்கு.
இதுக்கு கணக்கு போடலைங்க. ஒரு ஆளுக்கு ஒரு 50 ரூபாய் மேலே வருது சார். 50க்கு 70 ரூபாய் பக்கம் வந்துருக்கு.
இது ஒரு 2 ஏக்கருக்கு 70,000 செலவு பண்ணியிருக்கீங்க.
ம் ரெண்டு பண்ணுறது
வருமானம் எவ்வளோ எடுப்பீங்க?
வந்தால் கிடச்சா தானே அது ரைட் கிடைச்சா நம்மளுக்கு ஓரளவுக்கு கிடைக்குது. ரைட் இல்லைன்னா கஷ்டம் தான்.
சரி, போன தடவை பண்ணீங்களா? அப்போ எவ்வளோ பண்ணீங்க? எவ்வளோ வருமானம்?
போன தடவை நம்மளுக்கு வெங்காயம் போட்டிருந்த அந்த காட்டுக்கு ஒரு 2 ரூபா 2 லட்சம் மீதி ஆயிடுச்சு.
எவ்வளோ செலவு பண்ணீங்க?
நாங்கள் அதுக்கு 1 ரூபா பண்ணியிருந்தோம்.
1 ரூபா பண்ணி 2 ரூபா எடுத்தீங்க.
2 ரூபாய் மீதி.
ஒரு ஏக்கருக்கா?
2 ஏக்கர் 1 ஏக்கர் 1.5 ஏக்கர் என்ன வருது.
1 ரூபா செலவு பண்ணி 1 லட்சம் எடுத்தீங்க வருமானம்.
ம் வருமானம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
அதனால லாபமா அது?
இன்னும் என்ன பண்ணுறது
வெங்காயம் இப்போ இயற்கையில் உங்களுக்கு அதை பற்றி தெரியல, இயற்கை பற்றி தெரியல.
தெரிலங்க.
சரிங்க, ஓகே. நான் கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துட்டீங்க.
ம் ம்
வெங்காய சாகுபடி பற்றி சொன்னீங்க. பட் நீங்கள் இயற்கையில் பண்ணீங்களா? எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து நல்லா மகசூல் எடுக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நீங்கள் அதை பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்ச யாருன்னா கேட்டு பாருங்கள். ஏன்னா நீங்கள் பண்ணுறதுலாம்.
சரி.